أما بعد، قال: دخلت على البراء بن عازب فسمعته يقول: أمرنا رسول الله صلى الله عليه وسلم بسبع ونهانا عن سبع. أمرنا بعبادة المريض، بعيادة المريض، واتباع الجنازة، وتسمير العاطس، وإبرار القسم أو مقسم، ونصر المظلوم، إلى آخره، أو قال من صلى الله عليه وسلم. صدق رسول من كريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் பட்டாடைகளுடைய அணிதல் ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளதையும் பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதையும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விஷயங்களை ஏவியதையும் 7 விஷயங்கள் தடுத்ததை பற்றியும் தான் முக்கியமாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.
பராய் இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விஷயங்களை கடைபிடிக்கும்படியும் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். 7 செயல்களை செய்ய வேண்டாம் என எங்களுக்கு தடை விதித்தார்கள். எங்களுக்கு அவர்கள் கட்டளையிட்ட 7 விஷயங்களாவன: 1, நோயாளிகளை நலம் விசாரிப்பது. 2, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது. 3, தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் அவருக்கு யர்ஹமுல்லாஹ் என்று மறுமொழி கூறுவது. 4, சத்தியத்தை நிறைவேற்றுவது அல்லது உன்னோடு தொடர்புடைய ஒரு விஷயத்தில் சத்தியம் செய்வதற்கு அதை நிறைவேற்ற உதவுவது. 5, அநீதம் இழைக்கப்பட்டவருக்கு உதவுவது. 6, விருந்தளிப்பதை ஏற்றுக்கொள்வது. 7, மக்களிடையே சலாத்தை பரப்புவது. இந்த 7 விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யுமாறு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த 7 விஷயங்கள். ஒன்று, ஆண்கள் பொன் மோதிரம் அணிவது அல்லது மோதிரங்கள் அணிவது. 2, வெள்ளி பாத்திரத்தில் பருகுவது. 3, மேம்பட்டு இருக்கக்கூடிய திண்டு பயன்படுத்துவது. மேம்பட்டு திண்டு பயன்படுத்துவது. ஆண்கள் எகிப்திய பட்டு கலந்த பஞ்சை அணிவது. 5, ஆண்கள் சாதாரண பட்டு அணிவது. 6, ஆண்கள் கெட்டி பட்டு அணிவது. 7, ஆண்கள் அலங்கார பட்டு அணிவது. ஆக பட்டு ஆடைகளை பற்றி தான், அது எந்த வகையான பட்டாக இருந்தாலும் சரி, ஆண்கள் அணிவது என்பது கூடாது. இல்லைங்க இது லேசான பட்டுங்க, அது கனமான பட்டுங்க அப்படின்னு நம்ம சொல்றோங்க. பட்டுகள்ல பல்வேறு விதமான குவாலிட்டிகள் இருக்குது. அது எந்த விதமான குவாலிட்டிகளாக இருந்தாலும் சரி, பட்டு ஆடைகள் எனக்குரிய ஒரு பெயர்களில் அது வெளி வருகின்றது என்றாலே, சாதாரணமாக பட்டாக இருந்தாலும் சரி, அது உயர்தரமான பட்டாக இருந்தாலும் சரி. ஏன்னா எகிப்துடைய பட்டு என்பது சொல்லக்கூடியது இருக்கிறது, அது கலாச்சாரத்தில் அன்று உள்ள காலகட்டங்கள்ல ரொம்ப உயர்ந்த ஒரு பட்டு என்னன்னா எகிப்துடைய பட்டு. இப்ப நம்ம சொன்னோம் அப்படின்னா இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அது என்ன திருவிடைமருதூர் பக்கத்துல இருக்குது, என்ன ஒரு பட்டு ஆடைகள் இருக்கு, திருப்போணம் பட்டு. அந்த பட்டு எல்லாம் ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. அப்ப இது நமக்கு இந்த ஏரியாக்கள்ல உள்ளது. ஒவ்வொரு ஏரியாக்கள்ல பார்த்தோம்னா ஒவ்வொரு விதமான பட்டுக்கள் ஃபேமஸாக இருக்கும். இப்படி அந்த பட்டு தாங்க இதை எடுத்துக்கிறோம், சும்மா சாதாரண இது பட்டுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது. எந்த பட்டுக்களாக இருந்தாலும் சரி ஆண்கள் அணிவதற்கு தடை. அதே சமயத்துல ஜரிகைகள், இந்த பட்டு ஜரிகைகள் வந்து இந்த கரைகள் போடப்பட்டிருக்கும். சில வேஷ்டிகள்ல பார்த்தோம்னா கரைகள். இப்ப இந்த இதுகள் அணியலாமா அப்படின்னா இதுக்கு அறிஞர்கள் சொல்கின்றார்கள், மார்க்க அறிஞர்கள், இது பட்டு ஆடைகளில் சேராது, முழுமையாக பட்டுகள் கலக்கப்பட்ட ஆடைகள் தான் அணிவது கூடாது. அப்ப இது ஜரிகைகளாக ஓரிரு கோடுகளாக வருகிறது. அது அளவு கூட சொல்றாங்க, ஒரு 3 விரகட்ட அளவிற்கு இருந்தால் 3 இன்ச்சு அளவிற்கு 4 இன்ச்சு அளவுக்கு இருந்துச்சுன்னா கூட அது பரவாயில்லை, அந்த பட்டுக்கள் இதில் சேராது.
முழுமையான பட்டுக்கள்ல சேராது. முழுமையான பட்டாடைகள் தான் அணிவது என்பது கூடாது என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதிக்கின்றார்கள். தங்கம் என்பது பொதுவாகவே மொத்தத்திற்கு ஆண்களுக்கு தடை. இதுல வெள்ளி என்பது பாத்திரங்கள் அணிவது, அடுத்து ஆபரணங்களாக அணிவது, மோதிரங்களை தவிர பாக்கி எந்த ஒண்ணு அணிவதும் கூட ஆண்களுக்கு தடை. இன்னைக்கு செயின் அணிகிறோம், கையில காப்பு அணிகிறாங்க, இது எல்லாமே தடை செய்யப்பட்டதுதான். ஆண்கள் அணிவது என்பது கூடாது. பட்டு யார் அணியலாம்னா ஒரே ஒரு நபருக்கு, பெண்களை ஆண்களுக்கு பெண்கள் அணியலாம், ஆண்களுக்கு ஒரே ஒரு நபர்களுக்கு மட்டும்தான் பட்டு அணிவதற்கு அனுமதி இருக்கின்றது. யாருக்கு அப்படின்னா இந்த சொறி சரங்கு வந்தக்கூடிய வந்திருக்குல, சொறி சரங்கு வந்திருக்கும், பேன் குடிச்சு தெரியும், இப்படியா இருக்கின்ற நபர்கள் ஒரு நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பட்டு வந்து அந்த நோய் நிவர்த்தி ஆகிறதுக்கு நமக்கு அனுமதி இருக்குது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா ஆகியோருக்கு பயணத்தின் சொறி சிரங்கு அல்லது வேறு நோய் ஏற்பட்டிருந்தால் பட்டு முழு நீள முழுமையாக நீங்கும் வரை அணிந்து கொள்ள அவ்விருவருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்தார்கள் என்பதாக சொல்லப்படுது. அப்ப யாருக்கு பட்டு அணிவதற்கு அங்க அனுமதி இருக்குன்னா சொறி சரங்கு பிடிச்சவனுக்கு தான், சொறி பிடிச்சவனுக்கு தான், சரங்கு பிடிச்சவனுக்கு தான் பட்டு அணியிறது வந்து அனுமதி இருக்குது. அது எதற்காக வேண்டி அதை அணிகிறதுக்கு ரசூலுல்லாஹி அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு அதுல விளக்கங்களை பார்க்கக்கூடிய சமயங்கள்ல இந்த சொறி சரங்கு பெண் விழுதல் போன்ற நோய்களுக்காகவோ மற்ற நெருக்கடியான நிலைகளுக்காகவோ ஆண்கள் பட்டு அணியலாம் என்பது பெருமானாருடைய கருத்தா இருக்கு. ஏன் இது அப்படின்னா இது மென்மையான துணிகளில் படைக்கப்பட்டது, மென்மையான துணிகளாக இருக்கும். இதனால வந்து குளிர்ச்சி அளிக்கக்கூடியது ஒரு பட்டுடைய துணி வந்து குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. இவர்களுக்கு கொஞ்சம் உஷ்ணமாக தடிமனாக இருக்கும் பொழுது இந்த சொறி சரங்கு வந்து அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கும், தண்ணீர் வந்து வடுக்கலாக வந்துகிட்டு இருக்கும். இது மென்மையாக இருக்கும், இந்த குளிர்ச்சியாக இருக்கும் என்பதின் காரணத்தினால்தான் அந்த பட்டாடைகள் அவர்களுக்கு மட்டும் அனுமதித்துக் கொள்வதற்கு அணிவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது மார்க்கம். அருமைக்குரிய சகோதரர்களே, ஒரு மனுஷன் பட்டு அணிஞ்சிருக்காருன்னா அப்ப நம்ம அவனை பார்க்கக்கூடிய எப்படி பார்க்கணும்? சொறி சரங்கு பிடிச்சவன், சீக்கு பிடிச்சவன் நினைச்சுக்கிற வேண்டியதான்.
அவனை கண்ணியமாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அனுமதி இருக்கிறது, அவர்கள் அலங்கார வஸ்துக்களில் அது உள்ளது. ஆண்கள் ஒருத்தன் அணிஞ்சிட்டு வர்றான் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அதை வைத்து நாம் கண்ணியமாக நினைப்பதல்ல, அதை வைத்து அவனை இழிவாகத்தான் நாம் கருத வேண்டும். சொறி சரங்கு பிடிச்சவன் அப்படின்னு சீக்கு பிடிச்சவன் நினைச்சுக்கிறவன். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்பாக்கியத்தை வல்லவன் நம் அனைவருக்கும் தந்தால் உரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.